எழுதுன்னு நான் தான் நான் தான் வெளியே விடணும், அதுக்கப்புறம் தான் வெளியே வரும். இது நீ உலகத்துக்கு எல்லா ஜோசியருமே சொல்லுவாங்க. எப்ப சொல்லுவாங்கன்னா சொன்னதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லணும், மக்களுக்கு எல்லாரும் போய் சேரணும். அதுக்காக ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த நீங்க ஜோசியம் பார்த்தா ஒரு குழந்தை பூமிக்கு வெளியில வர்றதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய பரிகாரம் இது ரொம்ப முக்கியம்னா எல்லாருமே நிமிர்ந்து உட்கார்ந்து நீங்க உங்க தாய் தந்தையெல்லாம் நினைச்சு நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டீங்கன்னா சந்தோஷம். மக்களுக்கு சொல்லியிருக்கோம். பெண்கள் வந்து ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் பாருங்க. பெண்கள் ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஜோசியம் கருவுக்குள்ளேயே கணிக்கிறதுங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. கருவிலேயே ஜோசியத்தை கருவிலேயே கணிக்கணும். அப்புறம் பிறந்ததுக்கு அப்புறம் வந்து சூரிய உதயத்தை வச்சு அன்றைய ஜென்ம நாளைக்கு ஜனன நாளைக்கு வச்சு திசை இருப்பெல்லாம் வச்சு நம்ம கணிக்கிறதுங்கிறது வேற. கருவிலேயே ஒரு குழந்தைய நம்ம கணிச்சு இந்த புண்ணிய குழந்தைய கொண்டு வரணும்னா ஒரு பரிகாரம் உங்களுக்கு வேணுமான்னு சொல்லுங்க. கருவுக்குள்ளேயே ஜோசி, கருவுக்குள்ளேயே பரிகாரம். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இந்த சேனல் நல்ல விதமா போகும், எல்லாருமே இதை எடுத்து வெளியிடலாம். நாம் செய்யறது அத்தனையுமே வந்து புண்ணிய பரிகாரம் தான். இந்த புண்ணிய பரிகாரத்தை நம்ம செய்யணும். இது உலகத்துக்கு சமர்ப்பணம் செஞ்சிடலாம். இன்னைக்கு வரைக்கும் யாரும் வெளியிடல. ஏன்னா நம்ம ஆறு மாசமா உட்கார்ந்து யோசிச்சு யோசிச்சு எழுதி ஒரு அறுபது பரிகாரத்தை எழுதலாம். அதுல ஒரு பரிகாரம் தான், கருவுக்குள்ளேயே ஒரு குழந்தை உயிர் உருவானால் இந்த குழந்தை வெளியே கொண்டு வரும்போது அந்த குழந்தை என்ன லக்ன ராசி நட்சத்திரத்துல என்ன கிரக அமைப்புல அது இந்த உலகத்துல யாருக்கு புண்ணியம் செய்யறதுக்காக பிறக்குங்கிறத ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளா நான் எழுதியிருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப தேவைன்னா ஒரு சிறப்பா நீங்க சொன்னீங்கன்னா அதை படிச்சிடலாம். முதல்ல ஒரு குழந்தை உருவாகிடுது. இப்ப சொல்லுங்க, என்ன முதல் மாசம் எத்தனை நாள் இருக்குங்க? முதல் மாசம் ஒரு குழந்தை மாசம்னா எத்தனைன்னு சொல்லுங்க சார். கொஞ்சம் எனர்ஜியா பேசணும் எங்கூட சார், எங்கூட எனர்ஜியா பேசுங்க. ஒரு குழந்தை ஒரு மாசத்துக்கு எத்தனை நாள் நீங்க சொல்லுங்க, எல்லாருமே சொல்லுங்க. ஒரு மாசத்துக்கு எத்தனை நாள் கேட்கறவங்கள சார்? சரியாவே முப்பது நாளே சொல்லுங்களேன், கணக்கு போட. எங்க சுத்தி வந்தாலும் முப்பது முன்னூத்தி அறுபது டிகிரி தானே. ஆ ஆனா சவுண்டு சுத்தமாவே என்னன்னு தெரியல சார். ஜோசியர்னா அப்படியே கம்பீரமா இருக்கணும் பாத்துங்க. அப்படியே பார்த்தாலே அம்பு வில்ல ஒன்னா பாயம். அந்த அளவுக்கு கிருன்னு இருந்தீங்கன்னா தான் நீங்க கேட்குற காசும் சரி, அந்த கிளைண்ட்டும் சரி, அப்படியே பட்டாசா இருக்கும். நல்லா பதிமூணு வயசுல ஜோசியத்துல ஜென்மராமர் வனத்தில சீர்வேது பாடி இருக்கிறேன்னா என்னங்க, ஒரு நாளைக்கு ஒரு ரூபா ஒரு ஜோசியத்துக்கு பத்து எப்படி ஒரு இருபது முப்பது கிளைண்ட்டை பார்ப்போம். ஒரு ரூபா தானே ஜோசியம். கைரேகை பார்த்தா என்ன, கிளி ஜோசியம் பார்த்தா என்ன, பலகரம் போட்டு பார்த்தா என்ன, ஆக மொத்தம் கிளைண்ட்டை சந்திச்சாச்சு அப்படிதானே. முப்பது நாளைக்கு முப்பது, ஒரு நாள் ஒரு நாளைக்கு முப்பது கிளைண்ட்டுன்னா அப்ப எத்தனை கிளைண்ட்டை நம்ம சந்திச்சிருப்போம்னா அவங்க என்னென்ன கேள்வி இந்த வீட்டு வயசுல நம்மளை போய் கேட்டிருப்பாங்க, நம்ம என்னென்ன பதில் சொல்லியிருப்போம். எல்லாத்துக்குமே ஜோசியமா ஜோதிடமா சார் நீங்க முழிக்கிறத பார்த்தா ஜோசியர் இல்லையோ? ஜோதிடர். அதாவது ஜாதகம் பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பாதகமா இருக்கக்கூடிய வாழ்க்கைய ஜோசியர்கிட்ட போய் சாதகமா பார்த்து நாமளும் சாதகமா ஆயிக்கலாங்கிறக்காக சாதகம் பார்க்க போறீங்க, கரெக்டா? அந்த ஜோதிடம் ஜோசியம்னு கேட்டா சோதிச்சு திடமா சொல்லி இதுதான் நடக்குங்கிறதுல ஜோதிடம் நீங்க பேர் வச்சிருக்கீங்க சார். அது வேணுமில்ல, அது இருந்தா தான் நம்ம. அப்ப நான் விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம் வச்சிருக்கேன், Scientific Astrology Consulting Center வச்சிருக்கேன், ஆறு பிரான்ச் ஏழு பிரான்ச் வச்சிருக்கேன். எல்லாத்துலயும் விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை, விஞ்ஞான ஜோசியம் ஆலோசனை மையம் வைக்கவே இல்லை. ஏன்னா நம்ம கிட்ட பிரச்சனையோட அவர் வந்துட்டாரு சார். உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கே அர்ச்சனை இல்லை, கரெக்டா இல்லையா? கைதுறாங்கல்ல, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கு அர்ச்சனை இல்லை. அந்த சாமிக்கு எதுக்கு நீங்க அர்ச்சனை பண்றீங்க? பிரச்சனை நீங்க வந்ததுக்கு அப்புறம் ஜோசியம் தான் கொண்டு போய் கோயில சேர்த்தது. கோயிலிருந்து யாராவது வந்து இங்க பாக்குறாங்களா? கோயிலுக்கு நம்ம தான் நீங்க அனுப்பிச்சு வைக்கிறோம். நவ கிரகத்தை கட்டி ஆளக்கூடிய சக்தி ஒரிஜினலா ஜோசியருக்கு மட்டும்தான் உண்டு. நவ கிரகத்தினுடைய தூதர்கள் மட்டும்தான் நம்ம. கடவுள் என்ன சொல்றாரு? வான சாஸ்திரத்துல இருந்து நான் ஒன்பது கிரகத்தை இந்த உலகத்துக்கு நான் வந்து உங்க மேல வச்சிருக்கேன், வந்தவங்களை கணிச்சு நவகிரக கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்கன்னு தூது அனுப்புறதே கடவுள் நம்ம கிட்ட தான். அப்ப நம்ம தானே நவகிரக தூதர்கள். சொல்லுங்க சார், எங்க போனாலும் ஜோதிடம்ங்கிறது என்ன? நாம சுத்தமா இருந்தா ஜோதிடம் சுத்தமா இருக்கும், அவ்வளவுதானே. அப்ப இதுக்கு ஒரு பெரிய ஒரு ஐதீகம் இருக்கா இல்லையா சொல்லுங்க. அப்போ இந்த ஜோதிடத்தை நாம் இவ்வளவு தூரம், எனக்கு என்னோட வயசுக்கு நான் முப்பது வருஷமா இந்த ஜோசிய துறையில இருக்கேன். எனக்கு இது நாற்பத்தி ஒன்பதாவது அன்னதானம். தினமும் பதினேழு வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா பதினேழு வருஷமா சாப்பாடு திருமுருகன் பூண்டியில நூத்தி எட்டு பேருக்கு அன்னதானம் கொடுக்குறேன். ஆயிரத்தி நானூறு அனாதை பிரேதத்துக்கு உதவி செய்திருக்கேன். இந்த மாதிரி காது கேளாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, வாய் பேச முடியாதவங்களுக்கு உதவி செய்யணும். இந்த மாதிரி துணிமணி இல்லாதவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்குறேன். காது கேட்காம இருக்கிறவங்களுக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுக்குறேன். நம்ம கிட்ட ஜோதிடம் பார்க்க வரவங்க வயிறார சாப்பிட்டு ஜாதகம் பார்க்க சாப்பிடலாம். பரிகாரம் என்பது பயன்படுத்த வேண்டியதில்லை. பரிகாரம் நம்ம எதுவுமே சொல்ல போறதில்லை. உங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ அதுக்கு தகுந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யாரையும் கட்டாயப்படுத்தலை. ஜோதிடம் ஒரு புனிதமானது. தாமரை மாதிரி அழகா பெருமையா வச்சிருக்கோம். ஏமாற்றம் இல்லாம கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு அடுத்த தலைமுறைக்கும் இந்த ஜோதிடம் பின்னோக்கி வரணும்னா இந்த தலைமுறையில ஜோதிடத்துக்கு நம்ம துரோகம் செய்யாம இருந்தா தான் வரக்கூடிய வாரிசு ஜோதிடத்தை கையில் எடுத்து இந்த ஜோதிடத்தை கொண்டு போய் சேரும். சொல்லுங்க, என்னுடைய மகன் ஜோதிடத்துக்கு வரமாட்டேங்கிறான்னு சொன்னா அந்த ஜோதிடம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா நான் செய்ததான் தப்பா இருக்குமா ஒழிஞ்சு ஜோதிடம் தப்பாகாதல்லவா?
என்னுடைய மகன், எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பசங்களுமே ஜோதிடத்துல என்னை விட நல்லா ஜாதகம் பார்க்கணும், வர்ற கிளைண்ட்டுக்கு நல்லா செய்யணும் அப்படின்னு சொன்னால், நான் அதை சுத்தமா இருந்து பார்த்தேன்னா எனக்கு அந்த ஜோதிடத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு நல்லது செஞ்சு வச்சுட்டு போனா அந்த ஜோதிடம் என்னோடு வரும். கூடவே பார பாரம்பரியம் நீங்க எப்படி போட்டுக்க முடியும் ஐயா? பாரம்பரியம் நீங்க எப்படி போட்டுக்க முடியும்? பாரம்பரியம் எப்படி போட முடியாது. இப்ப எங்க அப்பா ஜோசியர் அறுபது வயசு வரைக்கும் ஜாதகம் பார்த்தாரு, காலமாயிட்டார். எங்க தாத்தா தொண்ணூத்தி மூணு வயசு வரைக்கும் பார்த்தாரு, நான் பார்க்கவே இல்லை அவரை. தொண்ணூத்தி மூணு, நான் முப்பது வருஷம். அப்ப அங்க ஒரு தொண்ணூத்தி மூணு, இங்க ஒரு அறுபது, ஒன்பதாயிரம் பதினஞ்சு, நான் ஒரு முப்பது, நூத்தி எண்பது வருஷமா எங்க வீட்டுல ஜோதிடம் வளருது. அப்ப எனக்கு தெரிஞ்ச மூணு தலைமுறை தான் எனக்கே தெரியுது. ஆனா எங்க தாத்தா பெற்றவர் யாரோ ஒருத்தர் இருந்திருப்பாரு, ஆனா அவங்க எப்படி இருக்கான்னு தெரியாது. எல்லாரும் முன்னோர்கள் சொல்றதை நம்ம கேட்டுக்கிறோம். அப்போ ஒரு இருநூறு முந்நூறு தலைமுறையா வருஷமாவே அந்த ஜோதிடம் அந்த வீட்டுல வந்து உதயமாகி ஒரு வாக்கு பலிதம் வர்றதுக்கு என்ன காரணம்? அந்த காலத்துக்கு நல்லா தெரிஞ்சுங்க, வாக்கு பலிதம் எதனால வருது? ரெண்டு மூணாவது இயற்-, செயற்கையாகி வாக்கு பலிதம் வர்றது வேற, இயற்கையாவே வாக்கு பலிதம் வர்றது என்னன்னா, நம்ம வம்சத்துல யாராவது எங்க, எங்க வீட்டுல ஒரு குழந்தை எங்க வீட்டுல பிறந்துட்டா இந்த கிரகங்கள் நவகிரகங்களை உச்சரிச்சு உச்சரிச்சு அப்படியே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உச்சரிச்சு உச்சரிச்சு எந்த நேரம் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் சனி ராகு கேதுன்னு சொல்லி ஜோசி பார்க்க வரவங்களுக்கெல்லாம் சொல்லி சொல்லி பாராயணமாகி இந்த நாவே நவகிரக நாவா மாறி இருக்கும். அப்படி இந்த நாவு நவகிரக நாவா மாறி இருக்கான். அதனால அவங்ககிட்ட ஒரு வாக்கு வாங்க, நல்ல வாக்கு வாங்குங்க ஐயா, அதை கவனிங்க. அது வாக்கு வாங்குறது நல்ல வாக்கு வாங்குங்க. அவர் நல்லாருன்னு சொல்லிட்டாருன்னா நீ கெட்டு போக மாட்டேன், அதான் வாக்கு. அப்படி சொல்லி சொல்லி ஒரு குழந்தை பிறந்ததுன்னா சக்கரை தண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி எங்கிறதுல எல்லாம் ஒரு வெள்ளி வேல் எடுத்து எங்க பாரம்பரியத்தை பூரா நாக்குல ஃபுல்லா எழுதி நாக்குல ஒரு ஃபைல் பண்ணிடுவாங்க. அந்த வாக்கு தான் இன்னைக்கு உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துது. எப்படி? அதனாலதான் அந்த வாக்குல வந்து பொறுமையா பேசுங்கன்னு சொல்றோம். அதனாலதான் என்னோட வந்து ஐயா ஒரு நிமிஷம், ஐயா ஒரு நிமிஷம், நான் பேசி முடிச்சு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு கொஞ்சம். அதாவது அந்த வாக்குல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாக்கு வந்து புதன் நினைக்கிறேன், கரெக்டுங்களா ஐயா? வலது கண்ணு சூரியன், இடது கண்ணு சந்திரன், அப்புறம் செவ்வாய் பல்லு, புதன் நெத்தி நாக்கு, குரு மூக்கு, சுக்கிரன் வந்து ஸ்கின்னு, ராகு வாயி, சனி தாடை, கேது தாடி. இந்த உருவத்துல இவ்வளவு பெரிய உருவத்துல ஆஹ், இவ்வளவு உருவத்தையுமே அந்த காலத்துல இந்த முகத்தை வச்சு பாராயணம் பண்ணுவாங்களாம். பிறந்த உடனேயுமே இந்த குழந்தைக்கு வந்து வேப்பிலை அடிச்சு, இந்த குழந்தை வந்து பிறந்து இந்த பூமியில வந்தோடனேயுமே இந்த புண்ணிய பூமியா இல்ல, அந்த புண்ணிய பூமியில இந்த குழந்தை வந்து நாட்டை ஆளணும், வீட்டை ஆளணும், வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல வாக்கு சொல்லணும், சொல்வாக்கெல்லாம் செல்வாக்கா மாறணும், இந்த குழந்தையோட ஜாதகத்துல என்ன தோஷம் இருந்தாலும் குழந்தையே நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி அப்பவே எல்லாம் பரிகாரம் பண்ணி அந்த குழந்தையை புனிதமாக்கிடுவாங்களா. ஜோசியர் ஆகணும்னாவே ஐயா புரியுதா? ஜோசியர் ஆகணும்னாலே அப்புறம் தான் அந்த குழந்தை வந்து ஊருக்கு பொதுச்சொத்தா மாறுமா. அந்த குழந்தைகிட்ட போய் நின்று அதை பார்த்துட்டு வந்தாலே குருவுக்கு தெய்வம் குழந்தை ஒண்ணுன்னதே குரு பார்த்தா கோடி புண்ணியம். அப்புறம் கொஞ்சம் நாளாக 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 அந்த நவகிரக சக்தி எல்லாம் அந்த குழந்தைக்கு வந்து இயற்கையாகவே அது ஞான ஞான உதயமாகி கரெக்டாக அந்த ஆன்மீகத்துல ஜோதிடம் படிச்சு அது ஜோசியராகி அந்த ஊர் மரத்தடியில் போய் உட்கார்ந்து வரவங்களுக்கெல்லாம் அடுப்பு சாம்பல் எடுத்து மந்திரிச்சு வச்சுட்டு வரவங்களுக்கெல்லாம் இன்றைய வருஷம் நல்லா இருக்குன்னு சொல்லி தொண்ணூறு வைக்குமா, அந்த வருஷம் நல்லா இருக்குமா? எப்படி இப்படிதான் ஜோதிடத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கி அப்புறம் எல்லாத்தையும் உருவாக்கி கொண்டு வந்தாங்க. நாங்க எந்த இதையுமே சார்ந்தே கிடையாது. இருக்க வரைக்கும் இந்த ஜோதிட உலகத்துக்கு கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொன்னதே பெரிய செல்வாக்குள்ளவங்களுக்கு சொல்லவே இல்லை. ஒரு நாட்டுக்கே ராஜாவா இருந்தாலும் கூட அவரோட நாட்டுல மட்டும்தான் அவருக்கு மதிப்பு. ஆனா கற்றோருக்கு உலக நாடு பூரா மதிப்பு. எப்படி இந்த கலையை கற்ற இதே மைக்கு எந்த நாட்டுல போய் கிடைச்சா நம்ம பேசுவோம். ஆனா ஒரு ராஜாவுக்கு அப்படி கிடையாது. அவரோட நாட்டுல மட்டும் அவருடைய மக்கள் மட்டும்தான் மதிப்பாங்க. அடுத்த நாட்டுக்கு அவர் யாருன்னே தெரியாது. ஆனா நம்ம ஜோதிடம் அப்படி கிடையாது. நம்ம ஜோசியர் எல்லாரும் மலேசியா போறாங்க, சிங்கப்பூர் போறாங்க, லண்டன், அமெரிக்கா எல்லா பக்கம் போறாங்க. அப்ப இந்த எந்த எந்த ஆயுதத்தை இவங்க எடுத்துட்டு போனாங்க? எந்த ஆயுதம் இல்லை, ஜோதிடம்ங்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்து போய் வெற்றியை வர்றாங்க. எப்படி ஐயா? எவ்வளவு பெரியது கலை ஐயா. நான் அதை அடிக்கடி சொல்லுவேன். என்னுடைய அம்மாவுடைய வயிற்றுல நம்ம பிறந்ததுக்கு நான் சில மாநாடுகளை நிறைய சொல்லியிருக்கேன். என்னுடைய அம்மாவுடைய என்னுடைய பேர் வந்து marimuthu, சுப marimuthu நான் இடையில வச்சுக்கிட்டது ஒரு காலத்துல. சுபங்கிற பேருக்கு இருக்கணும். என்னை வயிற்றுல சுமந்தது மாரி முத்தை இல்லை, வயிற்றுல சுமந்தது ஒண்ணு மாறி முத்தா உருவானதுனால நான் மாரி முத்தா நிக்கிறேன். எப்படி இல்லையா? தாயோட வயிற்றுல, புரியல? தாயோட வயிற்றுல வயிற்றுல சுமந்தது மாரி முத்தை இல்லை என்னுடைய அம்மா. வயிற்றுல சுமந்தது ஒண்ணு மாறி போய் முத்தா உருவானதுனால நான் இந்த ஆளுங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு வயிற்றுல பிறந்து நாம் இவ்வளவு தர்ம தானம் எல்லாம் செய்து இந்த புண்ணியத்தை செஞ்சா புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். எப்படி மாத்தி மாத்தி அவங்க ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிறாங்க. எனக்கும் சொல்றாங்கன்னா பரவாயில்ல சார். புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். கரெக்டுங்களா ஐயா? நீங்க புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். என்ன பொருள்? நீங்க ஒரு பிச்சைக்காரர் உட்கார்ந்துருக்கிறாரு, அவருக்கு போய் நீங்க ஒரு தண்ணி பாட்டில் ஒரு சாப்பாடு கொடுக்குறீங்க. இல்லம்மா நான் சாப்பிட்டுட்டேன், வே நான் இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னா அவர் சாப்பிட்டா தான் உங்களுக்கு புண்ணியம் தெரியும். அவர் சாப்பிடாம திருப்பி உங்களை சாப்பாடு தண்ணி பாட்டில் தாட்டி விட்டாரு. அப்ப இந்த அம்மா இந்த பக்கம் நின்று வாங்கியிருந்தா புண்ணியம் தானே, அவர் வாங்கவே இல்லை இல்லைன்னு. அப்போ புண்ணியம் செய்வதற்கே நீ புண்ணியம் செய்திருக்க வேண்டும். சோறு இருக்குதுன்னு சொல்லி போட்டு ஒருத்தர் வாங்கி போறதில்ல. புண்ணியம் எது எதுல எல்லாம் இருக்குதுன்னு நல்லா கேட்டுக்கங்க. ஒரு மரத்தடியில ஒருத்தர் நாற்பது வருஷமா பிச்சை எடுத்து இருந்திருக்கிறார். ஒருத்தர் நாற்பது வருஷமா காசு அதில் போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு நாள் அவருடைய உடம்பு சரியில்லாம அவர் இறந்துட்டாரு. அவரே அனாதி, என்னன்னு சொல்றதுக்கு வழி இல்லை. ஐயோ இப்படி இறந்துட்டாரே, நாற்பது வருஷமா நம்ம தர்மம் பண்ணிட்டே இருந்தோமே, இந்த தர்மத்துக்கு ஒரு புண்ணியமே கிடைக்கலையே, இனி எங்க போய் நம்ம புண்ணியத்தை தேடுறது அப்படின்னு நினைச்சிட்டு யாருமே இல்லாம ஒரு நாலு பேர்த்த கூப்பிட்டு இந்த மரத்தடியிலே தான் பிச்சை எடுத்தாரு, இவர் இன்னைக்கு இறந்துட்டாரு, இவருக்கு அப்பா அம்மா தாய் புள்ள யாரும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் தான் அவருக்கு ஏதோ அஞ்சு பைசா பத்து பைசா போட்டு போயிட்டு இருந்தேன், இன்னைக்கு அவர் இறந்துட்டாரு, ஆளுக்கு ஒரு கையை பிடிங்க, ஒரு குழியை தோண்டி இந்த மரத்திலேயே புதைச்சாங்கன்ட்டு. உடனே குழியை தோண்டி இருக்காங்க. ஒரு காலத்துல ராஜாவுடைய அரண்மனையுடைய அந்த தங்கமெல்லாம் வைக்கிற இடமா இருந்திருக்குது அவர் பிச்சை எடுத்த இடம். அவர் தோண்டி இருக்கிறாரு, ஒரு பெரிய முடாவில முத்தும் பவளமும் வைடூரியும் வந்திருக்குது. அவர் அதுக்கு மேலதான் உட்கார்ந்து அவர் பிச்சை எடுத்திருந்திருக்கிறாரு. அதுவே அவருக்கு தெரியல. அப்ப கடைசியில பார்த்தா தர்மம் பண்ணவருக்கு புண்ணியம் எங்க சேர்ந்துச்சுன்னு கேட்டா, இந்த மொடாவை தூக்கி அவர் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பிரேதத்தை புதைச்சிட்டாரு. இவர் தர்மத்துக்கு புண்ணியம் அங்கேயே இருந்திருக்குதுன்னு சொல்ல வராங்க. சார் புரியலையா? இன்னொரு அந்த கதை சொல்ல முடியாது, தெரிஞ்சுக்கணும். கரெக்ட் தானே? ஒரு ரூபா போட்டோம், அதுக்கு உண்டான புண்ணியம் எங்க இருக்குன்னு தெரியுதுன்னு நினைச்சிட்டாரு. ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரை குழி தோண்டலாம்னு நினைக்கும் போது அங்கதான் புதையல் இருந்திருக்குது. அந்த புதையலை பார்த்தா முத்தும் பவளம் வைடூரியம் இருந்ததுனால அந்த காலத்துல அதை எடுத்து அவர் வச்சுக்கிட்டாரு. இந்த பிரேதத்தை புதைச்சு வச்சு சாமி கும்பிட்டாரு. தர்மம் பண்ணதுக்கு இன்றே செய் அது நன்றே செய்யுங்கிற மாதிரி நாங்க செஞ்சதுக்கு உண்டான புண்ணியமே அங்கேயே கிடைச்சதுன்னு சொல்ல வரேன். அப்ப நீங்க தர்மம் பண்ணா உங்களுக்கு கிடைக்குமில்ல சார்? தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா? தீரமுறை எந்த புக்குலையும் இல்லை. கரெக்டுங்களா ஐயா? ஏதாவது புக்கில் இருந்தா சொல்லு, ஏதாவது புக்கில் இருந்துச்சுன்னு வச்சுக்கல, தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையும் தீரும்னு ஒரு புக்கு இருந்துச்சுன்னு வச்சுங்க. நம்ம ஆட்கள் முதலால அதை வாங்கி என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அதை தீர்க்கிற ஒரு பரிகாரத்தை தேடிடுவாங்க. குறையும்னு தான் அந்த காலத்தை சொல்லி வச்சுக்கிறாங்க. நம்மளே எத்தனை பாவம் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் குறையுங்களா? கரெக்டுங்களா ஐயா? இதுக்கு மேல போகாது. அப்ப நம்ம வந்து அது ஏன் செய்யணும்? கர்மம் எதுக்கு நம்ம வாங்கணும்? என்னங்க ஐயா? அப்ப முன்னோர்கள் இது எல்லாம் தான் ஜோதிட ரீதியா ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. சரி, இப்ப இந்த விவரமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க. இந்த கருவிலிருந்து கணிச்சு இனிமேல் வெளியே கொண்டு வர்றதுக்காக ஒரு குழந்தை பாருங்க, அந்த குழந்தைய யாராவது செக் பண்ணுங்க. இந்த நம்ம இந்த மாநாடு, இது இருபத்தி ஓராவது மாநாடு. இது வந்து திருச்செங்கோடு ஆராய்ச்சியாளர் சங்கத்திலிருந்து இந்த இது வரைக்கும் வெளியில வராத என்னுடைய valluvar vakku யூடியூப் சேனல் வச்சுக்கிறேன். அதுலேயே கூட இந்த பதிவை நான் சொல்லல, இப்ப இதை சொல்ல போறேன். பத்து மாசம் ஒரு குழந்தைக்கு பரிகாரம் வேணுங்களா ஐயா? ரொம்ப வேணுங்கிறாங்க சார். நல்லா கேளுங்க. முதல் மாசம் கரு உருவாயிருச்சுன்னா, குழந்தை உண்டாயிருச்சுன்னா அந்த உயிருக்கு பேர் ஆத்மான்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா ஐயா? அந்த ஆத்மா நல்லபடியா அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள அபாசன் ஆகாம அந்த குழந்தை நல்ல புண்ணியமான குழந்தைய உடம்புல அந்த ரத்தம் சதை எல்லாம் சேர்ந்து உருவமாகறதுக்காக முதல் மாதம் முப்பது நாளைக்கு காலையில காலையில சூரிய நமஸ்காரம் ஒன்னே ஒண்ணு ரெகுலரா போய் அந்த தாயுடைய கருவறைக்கு சூரிய ஒளி படும். ஐயா சரியா? ரெண்டாவது மாசம் பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனுடைய ஒளி அவங்களுடைய கருவறை ஓரத்துக்கு படும். இப்ப புரிஞ்சுட்டீங்களா?
சூரிய ஒளி அந்த குழந்தைக்கு. ஆமா, கொஞ்ச நேரம் அந்த காலத்துல பார்த்துருக்கீங்களா, குழந்தைய ஆத்தாவோ அப்பத்தாவோ யாரோ ஒருத்தர் கொண்டு போய் இளம் சூடு கொண்டு போய் சூரிய ஒளி படம் வைப்பாங்க. அதே மாதிரி நீங்க அந்த குழந்தை கரு உருவான உடனே அந்த சூரிய ஒளி படணும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது மாசம் பௌர்ணமி என்னைக்கும் அந்த சந்திரனுடைய நிலாவில் அவங்க அப்படியே படணும். இது மூணாவது மாசம். மூணாவது மாசம் அந்த குழந்தைய சுமக்கிற தாய் என்ன பண்ணணும்னா, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து முருகனுடைய மருந்து தான். தினமும் காலையில காலையில முருகனுடைய சிலையை வச்சு மூணாவது மாசம் முப்பது நாளும் கந்த சஷ்டி படிக்கணும். இப்ப சொல்லுங்க லைனா, முதல் மாசம் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. முதல் மாதம் சூரிய ஒளி பரிகாரம், இரண்டாவது மாதம் சந்திர ஒளி பரிகாரம், மூணாவது மாதம் கந்த சஷ்டி பரிகாரம். ரைட்டுங்களா? ஆ, அடுத்தது நாலாவது மாதம் சாமி, நாலாவது மாதம் நாலாவது மாதம் நாலு கால் ஜீவன் உள்ள ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, நாலாவது மாசம் பசுமாடை கூட்டிட்டு வந்து நாலு காலுக்கு அந்த அம்மா பொட்டு சந்தனம் வச்சு பாத பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். என்னங்க ஐயா? நாலாவது மாசம் சார், சார் அமைதியா கேளுங்க. நாலாவது மாசம் சார் எழுத வேண்டாம், அதான் ஓடுதே, ஒரு நிமிஷம் இருங்களே, இதை கவனிக்கல. நாலாவது மாசம் பசுமாடை கூட்டிட்டு வாங்க. ஏன் கூட்டிட்டு வாங்க ஒருத்தருமே கேட்க முடியாது. நாலாவது மாசம் ஓடிச்சா தெரியுமா? மூணாவது மாசம் நீ கேள்வி கேட்கல, எல்லாம் போயிடுச்சு.
ஏன்
ஆ பாரு, கேட்டதுக்காக ஆ அப்படிங்கிறாரு. சார் நாலாவது மாசம் ஏன் பசுமாடை கூட்டிட்டு வரணும்? அந்த வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி பிறந்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு நாலாம் இடம் காலச்சக்கரத்துக்கு அது எத்தனாவது வீடு சார்? காலச்சக்கரத்துக்கு எத்தனாவது வீடு? ஐயா ஒரு நிமிஷம் இங்க வாங்க ஐயா, உங்களை தான் ஐயா, இங்க வாங்க, உங்களை தான். ஆ ஐயா இங்க வாங்க, ஐயா இங்க வாங்க ஐயா, பேசுறவங்களுக்கு தானே வழி தெரியும். ஐயா உட்காருங்க. உங்க ஐயா உங்கள்கிட்ட தான் கேட்டேன், உட்காருங்க ஐயா. அவருக்கு காது கேட்கல, அதனால. ஐயா முதல் மாசம் என்னங்க?
சூரியன், சந்திரன்,
ரெண்டாவது மாசம், மூணாவது மாசம்
முருகன், கந்த கந்த சக்தி பசு.
முருகன், நாலாவது மாசங்க. வெரி குட் ஐயா, இப்பதான் கவனம். ஏன்னா ஒருத்தருமே மந்திரம் மாறாம போகணும்.
நல்லா கவனிச்சுட்டு தான் இருக்கேன்.
அதான் சார் நாலாவது மாசம் பசுமாடை கூட்டிட்டு வர்றதுக்கு என்ன காரணம்? அடுத்த பரிகாரம் எழுதிக்கிற நாலாவது மாசம் ஏன் பசுமாடை வீட்டுக்கு வரணும்? காலச்சக்கரத்துக்கு நாலாம் அதிபதி யார் வீடு?
சந்திரன், கடகம்,
சந்திரனோட வீடு. அந்த சந்திரன் போய் எந்த ராசியில் உச்சமாகிறார்?
ரிஷபம்,
அதனால ரிஷப வாகனத்தை நாலாவது மாசம் கூட்டிட்டு வந்து பாத பூஜை பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
பசுமாடு.
இதை கவனிக்கணும்ல.
சார் கரெக்டா? நீங்க பரிகாரமே அதுக்குள்ளதான் வருது. நாலாவது மாசம் ஏன் அப்படின்னு கேட்டா, சந்திரன் உச்சம் வாங்குறது நாலாவது மாசத்துல தாய் ஸ்தானம் நீங்க சொன்னீங்க இல்லையா? வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தை வெளியில வரும்போது அந்த குழந்தை பூமிக்கு வந்தா தான் முதல்ல இந்த அம்மாவுக்கே தாய்ங்கிற பட்டம் கிடைக்கும். அதனாலதான் நாலாம் அதிபதி உச்சம். சரிங்களா ஐயா? வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு முதல்ல இவங்க பெத்து இந்த குழந்தைய எடுத்து மக்க மருமகிட்ட கொடுத்தா தான் தாய்ங்கிற பட்டத்தினுடைய சுமையே வரும். அப்ப அதுக்காகத்தான் நாலாம் அதிபதி போய் ரிஷபராசியில காலச்சக்கரத்துக்கு ரிஷப வாகனத்துல உச்சமா இருக்கிறதுனாலதான் நாலாவது மாசம் பசுமாட்டை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வீட்டை மூணு முறை சுத்தி நீங்க அந்த பசுமாடு கோமாதா பூஜை பண்ணி இந்த நாலு காலை தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்குனீங்கன்னா அந்த குழந்தை அந்த குடும்பத்துல அந்த மகாலட்சுமியும் பிறக்கும், தோஷம் இல்லாம. ஐயா அடுத்து நீங்க இங்க வருவீங்க ஐயா முன்னாடி. அஞ்சாவது மாசம் சார், அஞ்சாவது மாசம் நல்லா தெரிஞ்சுங்க. ஆலமரத்தோட வேரு சார், ஆலமரத்தோட வேரு, மஞ்சள் கிழங்கு, தர்ப பில்லு, இந்த மூணு போட்டு முப்பது நாள் குளிக்கணும். எப்படி? முப்பது நாள் குளிக்கணும். அது ஏன் ஆலமரத்தோட வேரு? மக நட்சத்திரம் வந்து அஞ்சாவது மாசத்துக்கு அஞ்சாவது கரெக்டா சிம்மம், அதனால மக நட்சத்திரம் கரெக்டா ஆலமர வேரும் அந்த தர்ப பில்லு மக நட்சத்திரத்துக்கு கேது தர்பையும் அந்த குழந்தை நல்லா மங்களகரமா இருக்கிறதுக்கு மஞ்சள் கிழங்கு, இந்த மூணையும் போட்டு முப்பது நாளும் அந்த அஞ்சு மாச கர்ப்பிணி பெண்ணு குளிக்கணும். ஐயா கரெக்டா? சரி. ஆறாவது மாசம் ஆறு முருகர் உள்ள முருகருக்கு ஆறு தீபம் தினந்தோறும் விளக்கேற்றணும். கரெக்டுங்களா ஐயா? என்னங்க? ஏழாவது மாசம் கர்ப்பமா இருக்கிறவங்க வளகாப்பு செய்வாங்க, சப்த கன்னிமார்களுக்கு ஏழு விளக்கு ஏற்றணும். எட்டாவது மாசம் அப்படியே லைனா போயிடலாம், டைம் பத்தாது. எட்டாவது மாசம் சனி ஆயுள்காரகன் வீட்டுல ஆயுள் விருத்தி ஹோமம் பண்ணி வயிற்றுக்கும் இந்த தாய்க்கும் முதல் ஆயுள் ஹோமம் பண்ணி வச்சுக்கிட்டா தான் பிறக்கும் குழந்தைக்கு அந்த ஆயுள் தோஷம் எப்போதும் வராது. அதனால சாகாத வரப்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோயில்ல போய் முறைப்படி ஒரு சகசரநாம பூஜையாவது எட்டாவது மாசம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா இந்த எட்டு மாசமும் அந்த குழந்தை வந்து சுத்தமா தான் இருக்கும் வயிற்றுக்குள்ள. கரெக்டுங்களா? அடுத்து ஒன்பதாவது மாசம் ஒன்பது நவகிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கு வஸ்திரம் சாத்தி நவகிரக மந்திரம் பண்ணி பாராயணம் பண்ணி நவகிரகத்துக்கு சகசரநாம பூஜை பண்ணிடணும். பத்தாவது மாசம் கடைசியா நான் என்ன பரிகாரம் போட்டுக்கிறேன்னா, ஒன்னாவது மாசம் ரெண்டாவது மாசம் எல்லாம் சொல்லி பத்தாவது மாசத்துக்கு என்ன பரிகாரம் ஆதிகால பரிகாரம் எழுதிக்கிறேன்னா, கிருஷ்ணருக்கு கிருஷ்ணர் கோயில்ல போய் சகசரநாம பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அவங்க ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணி நல்லபடியா பாராயணம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா பிறக்கும் குழந்தை கிருஷ்ணராகவே நல்லபடியா பிறக்கும். எப்படி?
இது இந்த பரிகாரம் ஆதிகால பரிகாரம் முக்கியமாங்க ஐயா. இனிமேல் பிறக்கும் குழந்தைகளுக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா, பிறக்கும் போதே தோஷத்தோட பிறந்திருக்குதுன்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு பரிகாரம் வேணும்ல. பிறக்கும் போதே இது என்னங்க நாகதோஷத்தோட பிறந்திருக்கு, செவ்வாய் தோஷத்தோட பிறந்திருக்குது, பாம்படிச்சு கொள்ளவே இல்லை இந்த குழந்தை, இதுக்கு நாகதோஷம் வந்திருக்கா, ராகுகேதோட பிறந்திருக்குது, இப்படி நிறைய நம்ம ஜோசியர்கிட்ட வருது இல்லைங்களா. இந்த மாதிரி ஒரு பத்து மாசம் கர்ப்பிணி பெண்ணுக்கு என்ன வேலைன்னா, முன்னூறு நாளைக்கு ஒவ்வொரு ஆன்மீக பயணத்தை எடுத்து இந்த குழந்தைக்கு தவமா தவம் இருந்து நான் பெத்தங்கிறக்கு இந்த முன்னூறு நாளும் இந்த ஆன்மீக செயலை செய்தால் உண்மையாலுமே அந்த குழந்தை இந்த பூமிக்கு வந்து நாட்டை ஆண்டு ஆன்மீகத்துல ஈடுபட்டு வம்சத்தை காப்பாத்தி வாழையடி வாழைய வாழும்னு சொல்லுவோம். இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிறப்பான ஆதிகால பரிகாரம் இன்னும் அடுத்து பாகம் ரெண்டுல வருதுங்க. இப்படி கிடைக்கிறதெல்லாம் நிறைய எழுதி வச்சு மக்களுக்கு விநியோகம் பண்றது நம்மளோட வேலை. காசு பணம் எல்லாம் யோகம் இல்லைங்களா ஐயா? அதனால இன்னைக்கு இவ்வளவு நேரம் எனக்கு வாய்ப்பு முதல் கொடுத்தாரு ஐயா. அது பெரிய ஒரு மனசு. முதல் முறையா நான் இந்த இதுல பேசுறேன். ஏன்னா இது வரைக்கும் வர வரன்னு சொல்லி வரவே முடியல. அதனால வாய்ப்பளித்த ஐயாவிற்கும் திருச்செங்கோடு ஆராய்ச்சியாளர் சங்கம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து இன்னும் எத்தனையோ ஜோதிடர்கள் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்ச மக்களுக்கெல்லாம் ஒரு உயர்ந்த உள்ளத்தோடு வாழணும்னு சொல்லி மனதார பாராட்டி இந்த வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல்ல போனீங்கன்னா இந்த மாதிரி ஆதிகால பரிகாரம் நிறைய எழுதியிருக்கேன், நிறைய நிறைய போட்டிருக்கேன். அதுல நிறைய வீடியோஸ் நிறைய இருக்குது. அதுல எல்லாம் நீங்க போனீங்கன்னா பார்த்துக்கலாம். இந்த online astro டிவியில முதல் முறையா ஒரு குழந்தை கரு உருவாகி டெலிவரி வரைக்கும் இது தனியா வீடியோ எடுத்து எல்லா மக்களுக்கும் முதல் முறையா இவங்க விநியோகம் பண்ணாங்கன்னா இந்த உலக மக்கள்ல பிறக்கும் குழந்தை அத்தனை குழந்தை புண்ணிய குழந்தைன்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனதார வேண்டிக்கிறேன். Nine six double five seven one double five double five nine nine six double five seven one double five double five இப்படி நம்பரை சொல்லியிருக்கேன். நீங்களும் எழுதி வச்சுக்கோங்க. ஐயா முதல் முறையாக சொல்லியிருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஐயா கூப்பிடும் போது வந்து இன்னும் நிறைய பரிகாரம் கொடுக்குறேன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நோய் இல்லாமல் சந்தோஷ நிம்மதியோடு இங்கே வந்திருக்கவங்களை அத்தனை பேருக்கு அர்த்தநாரீஸ்வரருடைய கோயில் பேர் புகழ் வளர்ந்தாப்புல குடும்பம் வளரும்னு சொல்லி அடியே பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப marimuthu. நன்றி, வணக்கம்.